மிரக்கல், சூப்பர் நேச்சுரல் ஒரு ப்ரொவிஷன் எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னா, அந்த அம்மா அவள் எலியாவின் சொற்படி செய்தாள். இன்னைக்கு ஏன் குறைவுள்ள வாழ்க்கை வாழ்கிறோம்? ஏன் ஒரு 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 தோல்வியின் வாழ்க்கையில வாழ்கிறோம்? ஏன் ஒரு இல்லாமையின் வாழ்க்கையில வாழ்கிறோம்? ஏன் ஒரு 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 ஆசீர்வதிக்கப்பட்ட படாத ஒரு வாழ்க்கையில வாழ்கிறோம் சொன்னால், வார்த்தையின்படி செய்கிறது கிடையாது. நாம் வார்த்தையின்படி வாழ்கிறது கிடையாது. வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையை செட் பண்ணுகிறது கிடையாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவள் போய் வார்த்தையின்படி எலியாவின் சொற்படி செய்தாள். இன்றைக்கு நீங்க நானும் வெற்றியாய் ஜெயமாய் ஒரு நிறைவான பரிபூர்ணமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்றால் வேற எங்கும் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்க செய்ய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்ய ஆரம்பிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ ஆரம்பிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்க வாழ்க்கையை செட் பண்ண வேண்டும். வார்த்தையின்படி நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா, வார்த்தையின்படி நீங்க வாழ ஆரம்பிச்சீங்கன்னா அங்கிருந்து ஒரு ஜீவன் உண்டாகிறது. அதுதான் தேவனுடைய ஜீவன், God kind of life. அங்கிருந்து ஒரு பெரிய சோர்ஸ் நமக்கு உண்டாகிறது. இப்ப இந்த சோர்ஸ் எல்லாம் நின்று போனாலும் அங்கிருந்து ஒரு சோர்ஸ், தேவனிடத்திலிருந்து ஒரு சோர்ஸ் எனக்கு உண்டாகிறது. கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் மாவு கண்டிஷன், அவங்க சாக போகிறார்கள். ஆனால் அந்த மிகப்பெரிய ஒரு பஞ்சத்தியம், மிகப்பெரிய ஒரு அந்த மரிக்க வேண்டிய சூழ்நிலை எப்படி மாறியது என்றால், அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்க செய்கிறவர்களா இருக்க வேண்டும். வார்த்தையின்படி வார்த்தையின்படி செய்கிறவர்களா இருக்கும் போது வாழ்க்கை வெற்றிகரமா இருக்க முடியும். வாழ்க்கை நிறைவாய் சம்பூர்ணமாக வாழ முடியும். பாருங்க, வார்த்தையின்படி இன்னொரு ஸ்டோரி கூட பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டுல இயேசு இயேசுவை இந்த உலகத்துல பிறக்க செய்வதற்கு வருவதற்கு தேவன் தேர்ந்தெடுத்த மகள் மரியா. இயேசு மரியாள் மூலமாய் இயேசு தேவன் இயேசுவை பிறக்க வைக்கிறார். அதற்கான காரியங்களை எப்படின்னு சொன்னால், லூக்கா ஒன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்னாம் வசனத்தில் வாசிக்கும் போது இப்படி சொல்ல, Luke chapter one verse thirty one. தேவ சொல் தேவ தூதன் சொல்கிறார், இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. அவர் பெரியவராயிருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார். கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவை தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார்.
அவர் யாக்கோபின் குடும்பத்தார் என்றென்றைக்கும் அரசாளுவார், அவருடைய ராஜ்யம் முடிவிராது. அதற்கு மரியாள் தேவ தூதனை நோக்கி, இது எப்படி ஆகும், புருஷனை அறியேனே என்றார். பாருங்க, தேவதூதன் வந்து மரியாளிடத்துல பேசுகிறார். நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், இந்த குமாரன் எப்படி இருப்பார், இயேசு எப்படி இருப்பார், என்னெல்லாம் செய்வார் என்று தேவதூதன் மரியாளுக்கு சொல்லுகிறார்கள். ஆனால் இங்க மரியாள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இதெல்லாம் ஓகே, ஆனால் அதற்கு மரியாள் தேவதூதன் நோக்கி, இது எப்படி ஆகும், நான் புருஷனை அறியேனே. ஒரு அற்புதமான கொஸ்டின், ஒரு அறிவுள்ள கொஸ்டின், நல்ல ஒரு கேள்வி நம்ம கேட்டார். நம்ம புருஷன் அறியல, கல்யாணம் ஆகல, ஒரு கன்னி ஸ்திரீ, ஒரு திருமணம் ஆகாதிருக்குன்னா எப்படி ஆகும், எப்படி ஆகும்? என் வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில காரியங்கள் எப்படி ஆகும், எப்படி நடக்கும், எப்படி தேவன் செய்கிறார், எப்படி தேவன் ஆபரேட் பண்ணுகிறார், எப்படி தேவன் காரியங்களை செய்கிறார், சாத்தியம் இல்லாததெல்லாம் எப்படி சாத்தியமாக்குகிறார். இந்த வாழ்க்கையில என் வாழ்க்கையில எப்படி இது ஆகும், எப்படி இது நடக்கும், எப்படி நான் மேல வர முடியும், எப்படி நான் ஆசீர்வதிக்கப்பட முடியும், எப்படி நான் செல்வ செழிப்பாய் வாழ முடியும், எப்படி தேவ ராஜ்யத்திற்காக என் கரங்களை வாரி இறைக்கும்படி செய்ய முடியும், எப்படி ஆகும்? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் எந்த காரியங்களெல்லாம் குறித்து நீங்களும் நானும் கேள்வி கேட்கிறீங்களோ, மரியாள் போல இது எப்படி ஆகும், எப்படி நடக்கும், எப்படி எப்படி ஆக போகிறது, எப்படி ஆகும், இந்த எப்படி ஆகும் என்ற ஒரு கேள்விக்கு பதில் இங்க நிறைய டயலாக் சொல்றாரு. இங்க சொல்றாரு தேவ தூதன் எல்லாம் சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க, முப்பத்தி எட்டாவது வசனம் verse thirty-eight, அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்றார் என்றார். அப்போது தேவ தூதன் அவளிடத்திலிருந்து புறப்பட்டு விட்டான். சொன்ன உடனே இதெல்லாம் எப்படி நடக்குன்னு கேட்டாங்க. தேவ தூதன் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டு பிறகு அந்த அம்மா கன்க்ளூஷன் சொல்றாங்க, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுள். இந்த அம்மா எங்க சப்மிட் பண்றாங்க, எங்கத்துக்கு ஒப்பு கொடுக்குறாங்கன்னா, உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவுது. வார்த்தையின்படி ஆக கடவுள் சொல்லிட்டு பிறகு அங்க அதுக்கு அப்புறம் தேவ தூதருக்கு வேலை கிடையாது. உடனே மரியாள் வீட்டு தேவ தூதன் புறப்பட்டு போயிட்டான். ஏன்னா வார்த்தையின்படி அவங்க வாழ்க்கை ஆரம்பிச்சிட்டாங்க, வார்த்தையின்படி அவங்க செட் பண்ணிட்டாங்க, வார்த்தையின்படி அவங்க ஒப்பு கொடுத்துட்டாங்க, வார்த்தையின்படி வாழ இருக்கிறது. வார்த்தையின்படி அவங்க வார்த்தைக்கு தன் வாழ்க்கை ஒப்பு கொடுத்துட்டாங்க. இப்ப தேவ தூதருக்கான வேலை கிடையாது. ஏன்னா அந்த வார்த்தை சகலத்தையும் செய்து முடிக்கும். அந்த தேவ வார்த்தை, சொல்லப்பட்ட வார்த்தை அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொண்டு வரும். சொல்லப்பட்ட தேவ வார்த்தை நம்முடைய வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தனை செய்து முடிக்கும் என்று தேவ தூதன் நன்றாக அறிந்ததினால்தான் அந்த இடத்தை விட்டு அவன் புறப்பட்டு போய்விட்டான். ஏன்னா இப்ப அந்த அம்மா எதுக்கு கன்க்ளூஷன் பண்ணிட்டாங்க, எதுக்கு சப்மிட் ஆயிட்டாங்க, எதுக்கு வாழ்க்கை ஒப்பு கொடுத்துட்டாங்க, தன்னுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை எதற்கு ஒப்பு கொடுத்தான்னு சொன்னால் அவருடைய வார்த்தையின்படி. அற்புதமான ஒரு ஸ்டேட்மெண்ட், உம்முடைய வார்த்தையின்படி எனக்காக கடவுது. என் வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில எப்படி வாழ்க்கை செட் பண்ணணும்னா, ஜெயமுள்ள வாழ்க்கை எப்படி வாழ முடியும்னு சொன்னால் வார்த்தையின்படி. என்னைக்கு நீங்களும் நானும் உம்முடைய வார்த்தையின்படி என்னை ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்று ஒரு தீர்மானத்தை எடுக்கும் போது, இந்த வார்த்தைக்கு உங்க வாழ்க்கையை செட் பண்ணும் போது, இந்த வார்த்தைக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் போது அற்புதமான வாழ்க்கை, இயேசுவே பிறக்க செய்த ஒரு அற்புதமான அதிசயங்கள் மரியாளுடைய வாழ்க்கையில் நடந்தது. அப்ப இயேசுவை பிறக்க வைத்ததே எதுன்னு சொன்னால் அந்த அம்மா மரியாள் அவர்கள் புருஷன் அறியாது இருந்தோம் அந்த இயேசுவை பிறக்க வைத்ததுன்னு சொன்னால் அந்த வார்த்தையின்படி. என்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில வார்த்தையின்படி செய்ய ஆரம்பிக்கிறீர்களோ அந்த வார்த்தை எல்லாவற்றையும் பிறப்பிக்கிற ஒரு வல்லமை இருக்கிறது. அந்த வார்த்தைக்குள்ள, தேவனுடைய வார்த்தைக்குள்ள சகலத்தை கிரியேட் பண்ணுகிற ஒரு வல்லமை இருக்கிறது. அப்ப சகலத்தை பிறப்பிக்கிற, பிறக்க வைக்கிற ஒரு வல்லமை அவருடைய வார்த்தையில் இருக்கிறது. அவருடைய வார்த்தைக்கு அப்பேற்பட்ட ஒரு வல்லமை இருக்கிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில அற்புதமான காரியங்கள், அதிசயமான காரியங்கள், வெற்றிகரமான வாழ்க்கை, ஜெயமுள்ள வாழ்க்கை, ஒரு நல்ல மகிமையான ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொன்னால் அந்த வாழ்க்கை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனா, இங்க மரியாள் சொன்னது போல உம்முடைய வார்த்தைப்படி எனக்காக கடவுள். நம்முடைய வாழ்க்கையை தேவனுடைய வார்த்தைப்படி நீங்க செட் பண்ண வேண்டும். வார்த்தைப்படி உங்க வாழ்க்கை ஆரம்பித்தால், என் வாழ்க்கை ஆரம்பித்தால், நான் சொல்லுகிறேன், அற்புதமான ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். இந்த அம்மா சொல்றாங்க, நான் புருஷன் அறியனே, எப்படி இது ஆகும்? எப்படி ஆகும்? வார்த்தைப்படிதான் ஆகும். ஏன்னா தேவன் வார்த்தை கொடுத்துட்டால் அது நிறைவேறுகிற வல்லமை, சக்தி, ஆற்றல் அந்த வார்த்தைக்குள்ளவே வைத்துதான் நம்முடைய கரத்துல பைபிள் வேதத்தை கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கை எங்கிருந்து ஆரம்பிக்கும்னு சொன்னால் தேவனுடைய வார்த்தைப்படி. உங்க வார்த்தைப்படி, தேவனுடைய வார்த்தைப்படி நீங்க செட் பண்ணி ஆரம்பிச்சீங்கன்னா சாத்தியம் இல்லாததெல்லாம் சாத்தியமாகும்.
முடியாததெல்லாம் சாத்தியமாகும், இல்லாததெல்லாம் இருக்கிறதாய் மாறும், வராததெல்லாம் ஆகும், நடக்கும். ஏனென்றால் வார்த்தையில நிறைவேறுகிற ஒரு வல்லமையை தேவன் வைத்திருக்கிறார். அதான் தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தைக்குள்ள சகல வல்லமைகள் உண்டு. அந்த வார்த்தைக்குள்ள நிறைவேறுகிற அத்தனை சக்தி, வல்லமை, ஆற்றல் எல்லாம் தேவன் வைத்துதான் வார்த்தையை அனுப்புகிறார். அப்போ வார்த்தையின்படி நீங்களும் நானும் செய்ய ஆரம்பிக்கும் போது, வார்த்தையின்படி வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கும் போது, எதில் நீங்க வாழ்க்கை ஆரம்பிக்கணும்? வார்த்தையின்படி. இது ஒரு காட்ஸ் பிரின்சிபல்ஸ். இது ஒரு கர்த்தருடைய வேதத்தின் அடிப்படையில் ஒரு கோட்பாடு. வார்த்தையின்படி நான் செய்ய போறேன், வார்த்தையின்படி நான் வாழ போறேன், வார்த்தையின்படி நான் வாழ்க்கை ஆரம்பிக்க போறேன் என்ற ஒரு தீர்மானத்தை நீங்களும் நானும் எடுக்கும் போது அந்த வார்த்தை என்னெல்லாம் செய்யும் என்றால், நீங்களும் நானும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நாம யோசனை நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மிக அதிகமாக தேவன் கிரியை செய்வார். நாம் நினைத்து பார்க்காத அளவுக்கு, நாம நினை நினைக்காத ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு வாழ்க்கை இந்த பூமியில வாழ முடியும். ஏன்னா தேவனுடைய வார்த்தையின்படி செய்கிறவர்களுக்கு இம்பாசிபிள் எல்லாம் பாசிபிளா மாறும். Supernatural provision, supernatural financial, supernatural success, supernatural ஒரு increase, supernatural blessing, supernatural ஒரு prosperity, supernatural ஒரு wealth transfer, supernatural ஒரு family, supernatural ஒரு business, supernatural உங்களுடைய வெற்றி, supernatural உங்க வாழ்க்கையில சகலமும் முடியும். ஏன்னா நீங்க வார்த்தையின்படி செய்ய ஆரம்பிக்கும் போது, வார்த்தையின்படி நீங்க வாழ ஆரம்பிக்கும் வாழ ஆரம்பிக்கும் போது, எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, வார்த்தையின்படி ஆரம்பித்து பாருங்க. உங்க வாழ்க்கையில சாத்தியம் இல்லாததெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில சாத்தியமாகும். இன்றைக்கு வாழ்க்கிற இந்த வாழ்க்கை, இந்த சூழ்நிலை, இந்த சுச்சுவேஷன் கர்த்தருடைய வார்த்தைக்கு எப்பவும் அகேன்ஸ்டா இருக்கும். நான் எதுல வாழ போறேன்? சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அல்ல. என் சூழ்நிலை இன்னைக்கு எப்படியாவது இருக்கலாம். ஒருவேளை கடன், வியாதி, குறைவு, சமாதானம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை இல்லை, கடன் வாழ்க்கை, போராட்டத்தின் வாழ்க்கை, இல்லாமல் வாழ்க்கை, எப்பேற்பட்ட ஒருஸ்ட் கண்டிஷன்ல, சுச்சுவேஷன்ல நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இதை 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 மைனஸ் பண்ணி இதுக்கு மேல வருகிற ஒரு சக்தி அது தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. இதிலிருந்து நம்ம மேல வருகிற ஒரு வல்லமை, ஆற்றல் கர்த்தருடைய வார்த்தைக்கு இருக்கிறது. இப்ப அந்த வார்த்தைப்படி நான் செய்ய ஆரம்பிக்கும் போது வார்த்தையின்படி செய்ய ஆரம்பிக்கும் போது, வார்த்தையின்படி நான் என் வாழ்க்கை என் எல்லாவற்றையும் நான் அதை செட் பண்ணும் போது என் வாழ்க்கை உயர ஆரம்பிக்கும். என் வாழ்க்கை நான் பெருக ஆரம்பிப்பேன், நான் ஜெயிக்க ஆரம்பிப்பேன், நான் மேல வருவேன். கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து என்னை உயர்த்துவார், என்னை மேன்மைப்படுத்துவார், என்னை என்னை பெருக வைப்பார், என்னை ஆசீர்வதிப்பார். தேசங்களுக்கு நான் ஆசீர்வாதமாக இருப்பேன். ஏன்னா அவருடைய வார்த்தையின்படி, தேவனுடைய வார்த்தையின்படி. என் அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னொரு சம்பவம் லூக்கா ஐந்தாம் அதிகாரத்துல நான் பார்க்கிறோம். பேதுரு பேதுரு வாழ்க்கையில கூட பாருங்க, இயேசு ஒரு காலியான படகை இயேசு பிரசங்கிக்கிறாரு. அந்த பிரசங்கம் பண்ண உடனே அந்த காலியான படகை மறுபடியும் பேதுருக்கு இயேசு கொடுக்கிறாரு. கொடுக்கும் போது அவர் சொல்றாரு, நான்காம் வசனம், லூக் ஃபைவ் வர்ஸ் ஃபோர், அவர் போதகம் பண்ணி பின் முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்துல தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்க வலைகளை போடுங்கள் என்றார். இயேசு சொல்றாரு, இப்ப நீங்க ஆழத்துல தள்ளி வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை. பிரயாசப்படுறான், டாயில், அவன் வேர்வை சிந்தி ரா முழுவதும் நைட்டெல்லாம் அவன் ட்ரை பண்றான். அவன் ஸ்டேட்மெண்ட் சொன்னா ஒன்றும் அகப்படவில்லை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன். இப்போ நைட்டெல்லாம் போட்டோம், நைட்டெல்லாம் ட்ரை பண்ணோம், அவனுக்கு அந்த அந்த அதுல ஒரு ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒரு மீன் கூட கிடைக்கல, ஒரு மீன் கூட கிடைக்கல. நைட்டெல்லாம் ட்ரை பண்ணி மீன் பிடிப்பது இரவு நேரத்துல, இரவு நேரத்துல மீன்கள் கிடைக்கும். அது அதுதான் அவன் தொழில். பேதுருடைய தொழிலா அதுதான். அவனுக்கு தெரியும் மீன் எங்க இருக்கிறதுன்னு, மீன் எப்ப எப்போது வரும்னு சொல்லி. அவன் நைட்டெல்லாம் ட்ரை பண்ண அவனுக்கு கிடைக்கவில்லை, அவனுக்கு வரவில்லை. ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை. நம்முடைய வாழ்க்கையில கூட எவ்வளோ காரியங்களை செய்கிறோம், எவ்வளோ ஜெபம் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ உபவாசம் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ கர்த்தரை தேடி இருக்கிறோம். ஆனா வாழ்க்கையில வெற்றி அடையலையே, வாழ்க்கையில மேல வர முடியலையே, வாழ்க்கையில நல்லா வாழ முடியலையே, வாழ்க்கையில ஒரு எல்லா பிரயாசப்பட்டோம், வாழ்க்கையில ஒன்றும் செய்ய முடியல. வாழ்க்கையில போராட்டமோ கஷ்டமோ வியாதியோ கண்ணீரோ, இப்படிதானே வாழ்கிறது, இப்படிதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பேதுரு போல நாம் கூட இப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாம். ஆனால் பேதுரு ஒரு முடிவு எடுக்கிறான். பேதுரு ஒரு முடிவு என்ன தெரியுங்களா? பரவாயில்ல, நான் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டேன், ஒன்றும் அகப்படல, ஒரு மீன் கூட கிடைக்கல, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுகிறேன். ஓ, அவன் ஒரு தீர்மானத்தை எடுத்தான், உம்முடைய வார்த்தையின்படி. வேதம் முழுமையா அது வருதுங்க. நீங்க வாசித்து பாருங்க. வார்த்தையின்படி செய்தவர்கள் அவர்கள் ஜெயித்தார்கள், அவர்கள் வெற்றி பெற்றார்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், அவர்கள் அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். பேதுரு ஒரு டிசிஷன் எடுக்கிறான், பேதுரு ஒரு தீர்மானத்தை எடுக்கிறான். ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன். அதற்கு அப்படியே அவர்கள் செய்தார்கள். எதன்படி செய்தார்கள்? இயேசு சொன்ன வார்த்தையின்படி செய்தார்கள். தங்கள் வலையை கிழியத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். வலையை கிழிகிறது, படகு அமிழ்கிறது. நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா படகு நிரம்புகிறது. ரெண்டு படகை திரளான மீன்களை பிடித்தார்கள். பாருங்க, அப்போது மற்ற படகுகளின் கூட்டாளி வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படி சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து ரெண்டு படகுகளும் அவியத்தக்கதாக தக்கதாக நிரப்பினார்கள். அவர்கள் திரளான மீன்களை பிடித்தார்கள். வலையை கிழிது ரெண்டு படகும் அமிழ்கிறது. அவ்வளவு பெரிய கேட்ச், கிரேட் கேட்ச். இவ்வளவு பெரிய மீன்களை எப்படி பிடித்தார்கள்? அதே இடத்துலதான், அதே கடல்ல தான், அதே இடத்துல அதே வலையை போட்டு பிடித்தார்கள். ரா முழுவதும் பிரயாசப்பட்டார்கள். ஆனால் ஒன்றும் அகப்படவில்லை. ஆனால் ஒன்றும் அகப்படவில்லை. ஆனால் இப்போது பேதுரு டிசிஷன் என்ன தெரியுங்களா? உம்முடைய வார்த்தையின்படி, ஆனால் உம்முடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன், வான் வலையை போடுகிறேன். வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா இதுதான் வழி, இதுதான் காட்ஸ் ஸ்ட்ராட்டஜி, இதுதான் God's method, this is God's way. கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்க செய்யும் போது வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இன்னைக்கு வேற வாழ்க்கையில வெற்றி இல்லை, தோல்வியின் வாழ்க்கை, வெறுவின் வாழ்க்கை, இல்லாமல் வாழ்க்கை, பிரயாசப்பட்டு ஒன்று வாழ்க்கையில மேல வர முடியல. ஏன்னா வார்த்தையின்படி செய்யல. இந்த வார்த்தையின்படி செய்வதை விட்டுட்டு மற்ற எல்லாமே நம்ம செய்யணும், மற்ற எல்லா காரியங்களும் நம்ம செய்ய ஆயத்தமா இருக்கிறோம். ஆனா வார்த்தையின்படி வார்த்தையின்படி செய்வதும் இல்லை, வார்த்தை கேட்பதும் இல்லை, வார்த்தையின்படி வாழ்க்கை ஆரம்பிக்கிறது இல்லை. உங்க வாழ்க்கை வார்த்தையின்படி ஆரம்பித்தீங்கன்னா வெற்றிகரமான வாழ்க்கை உங்களால் என்னால் வாழ முடியும். ஆனா அதனால்தான் பேர் சொல்றாரு, நாங்க பிரயாசப்பட்டோம், நாங்க எல்லாம் உழைச்சோம், எல்லாம் பண்ணோம், ஆனாலும் ஒன்றும் அகப்படவில்லை. ஆனால் இப்போது உங்களுடைய வார்த்தையின்படி வாழ்க்கை எங்க ஆரம்பிக்கிறோம்? கர்த்தருடைய வார்த்தையின்படி. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கை எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? வார்த்தையின்படி. இந்த ஸ்டேஜ்ல, இந்த இடத்துல, இந்த இந்த இடத்துல வந்துட்டா நான் சொல்லுகிறேன், எந்த அளவுக்கு நம்மளால உயர்ந்த வாழ்க்கை வாழ முடியும், எந்த அளவுக்கு நீங்க ஆசீர்வதிக்கப்பட முடியும், எந்த அளவுக்கு நீங்க பெருக்கத்துல வாழ முடியும். எந்த அளவுக்கு சொன்னா வேதம் சொல்லுகிறது, தேசங்களுக்கு நீங்கள் கடன் கொடுப்பீர்கள், தேசங்களுக்கு கடன் கொடுப்பீர்கள், ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள். இன்னைக்கு ஒருவேளை நம்ம கடத்தினோம், வறுமையிலும் போராட்டத்திலும் கஷ்டத்திலும் பண நெருக்கடியிலும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா வார்த்தையின்படி நீங்க செட் பண்ணீங்கன்னா, வார்த்தையின்படி வாழ ஆரம்பிச்சீங்கன்னா, நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையின்படி வாழ்கிறவர்கள் அவர்கள் தேசங்களுக்கே கடன் கொடுப்பார்கள், தேசங்களுக்கு ஆசீர்வாதமா இருப்பார்கள். எந்த அளவுக்காவது உலகத்துல நீங்க எந்த அளவுக்காவது உயர முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கை எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும் சொன்னால், எதில் நீங்க ஆரம்பிக்க வேண்டும், எதில் நீங்க செட் பண்ண வேண்டும், எதில் உங்க வாழ்க்கை இருக்குன்னா வார்த்தையின்படி, தேவனுடைய வார்த்தையின்படி, தேவனுடைய வார்த்தையின்படி வாழ ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் வார்த்தையின்படி வாழ்கிறவர்களுக்கு எப்பவுமே ஒரு சேலஞ்சு. வார்த்தையில வார்த்தையின்படி இருக்கிறவர்களுக்கு கொஞ்ச நாள் பிசாசு ரொம்ப சேலஞ்ச் பண்ணுவான், சூழ்நிலை ஒரு காட்டுவான். இந்த வார்த்தையின்படி நீங்க வாழ ஆரம்பிக்கும் போது, வார்த்தையின்படி நீங்க இருக்கும் போது, அந்த இடத்துல பிசாசு நம்முடைய சுச்சுவேஷனை வேற மாதிரி காட்டுவான். இருக்கிற சுச்சுவேஷன், நம்ம வாழ்க்கை, நம்முடைய குடும்ப சூழ்நிலை ஒரு காட்டுவான். ஏன் தெரியுங்களா? இந்த வார்த்தையின்படி நீ வாழக்கூடாது. ஏன்னா நீ சுச்சுவேஷனை பாரு, உன் சூழ்நிலை பாரு, உன் கடத்தை பாரு, உன் தேவையை பாரு, உன் பிரச்சனை பாரு, உனக்கு இல்லாததை பாரு, உன் வருமானத்தை பாரு, உன் குடும்பம் இருக்கிற கண்டிஷனை பாரு. இதை பார்த்தா வார்த்தையின்படி வாழ ஆரம்பிக்க மாட்டோம். என்னைக்கு நானும் நீங்களும் வார்த்தையின்படி நான் வாழ ஆரம்பிக்க போறேன், வார்த்தையின்படி நான் ஜெயிக்க போறேன், வார்த்தையின்படி நான் செய்ய போறேன் என்று நீங்க கொஞ்ச நாள் நிற்கும் போது இந்த சூழ்நிலை எல்லாம் இல்லாமல் ஓடி போகும். பேதுருக்கு அது நடந்தது. ராம் முழுவதும் பிரயாசப்பட்டா, பட் ஒன்றும் அகப்படல. ஆனா வார்த்தைப்படி செஞ்சா இப்போ ஒன்றும் இல்லாத அதே படகு, அதே கடலை, அதே வலையில இப்போ வலைய கிளியத்தக்கதான மீன்களை, படகு அமையத்தக்கதான மீன்களை பிடித்தான். இதுக்கு கீ என்ன? இதுக்கு இதுக்கு கோட்பாடு என்ன? இதுக்கு பிரின்சிபல்ஸ் என்ன? வார்த்தையின்படி. ஆனால் உம்முடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என்னைக்கு உங்க வாழ்க்கை வார்த்தையின்படி நீங்க வாழ ஆரம்பிக்கிறீங்களோ, நான் சொல்லுகிறேன், நீங்க வெற்றி வாழ்வது, ஜெயிப்பது, நீங்க உயர்வது, நீங்க பெருகுவது, நீங்க உங்க கரங்களை வாரி இறைப்பது, உங்க வீட்டுல ஆஸ்தி ஐஸ்வர்யம் இருப்பது, நீங்கள் நிறைவான பரிபூர்ணமான ஒரு மிகுதியான வாழ்க்கை வாழ்வது என்பது நிச்சயம். அது தேவன் கட்டாயம் செய்து முடிப்பார். வார்த்தை வழி செய்கிறவர்கள் உலகத்தை ஜெயிக்கிறவர்கள், வார்த்தைப்படி செய்கிறவர்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்வார்கள். இன்றைக்கு.